வணக்கம். தமிழகம் வந்த பிரதமர் மோடிக்கு அதிர்ச்சி கொடுத்த முதலமைச்சர் mk Stalin. அப்செட்டான பிரதமர் Modi. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் 19ஆம் தேதியன்று தமிழகத்தில் lokshaba தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ளதால் பாஜகவும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. தேசிய தலைவர்களும் அடிக்கடி சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் 7வது முறையாக தமிழ்நாட்டிற்கு வந்து சென்றுள்ள பிரதமர் Modi அவர்கள் 8வது முறையாக மறுபடியும் தமிழகம் வருவதாக தகவல் வெளியாகி வருகிறது. தற்போதுதான் வேலூரில் பாஜக கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகம், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 5 தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார் பிரதமர் Modi. பிறகு மேட்டுப்பாளையத்தில் பாஜகவின் கோவை வேட்பாளர் அண்ணாமலை, நீலகிரி வேட்பாளர் எல் முருகன் ஆகியோரை ஆதரித்தும் பிரச்சாரம் செய்தார். அத்துடன் சென்னையில் ரோடு ஷோவில் கலந்து கொண்ட பிரதமர் Modi அவர்கள் அன்றைய இரவு ராஜ்பவனிலும் தங்கியிருந்தார். பிரதமர் அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் அமைதியுடன் கவனித்து வந்த திமுக இந்த முறை விழித்துக் கொண்டது. அதாவது தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது அரசு மாளிகையான ராஜ்பவனில் Modi தங்கியது தேர்தல் விதிமீறல் என்ற சர்ச்சையை புதிதாக தொடங்கியிருக்கிறது திமுக. அத்துடன் இதுகுறித்து பிரதமர் Modi அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவும் தேர்தல் ஆணையத்தில் திமுக தரப்பில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை Modi மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றால் தமிழக முதலமைச்சரும் இனி மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது அரசு பங்களாவில் தங்குவார் என்றும் தேர்தல் அதிகாரிகளிடம் சற்று சட்ட ரீதியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த புகாரை தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாம் தமிழக தேர்தல் ஆணையம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த ஆக்ஷனை பாஜக தரப்பில் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அதிலும் பிரதமர் Modi யை இதை எதிர்பார்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் ராஜ்பவனில் தங்கியிருந்த பிரதமர் Modi அவர்கள் ரோட் ஷோவில் பொதுமக்கள் திரண்டு வருவார்கள் என்று எதிர்பார்த்தாராம். ஆனால் அந்த அளவிற்கு கூட்டமில்லை என்பதால் மிகவும் அப்செட் ஆகிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. எனவே தமிழக பாஜகவினருடன் ராஜ்பவனில் ஆலோசிக்க திட்டமிட்டிருந்த புரோகிராமையும் கேன்சல் செய்துவிட்டாராம் பிரதமர் Modi. அது மட்டுமல்லாது அன்றைய தினம் இரவு பிரதமர் Modi அவர்கள் ஆளுநருடன் 1 மணி நேரம் விவாதித்துள்ளதாகவும் பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் பாஜகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என பிரதமர் Modi அவர்கள் விவாதித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் Modi அவர்கள் அரசு மாளிகையான ராஜ்பவனில் தங்கியிருந்தது தொடர்பாக திமுக சார்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது பிரதமர் Modi மற்றும் பாஜகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியையும் சிக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒரே நேரத்தில் பிரதமர் Modi மற்றும் ஆளுநர் RN Ravi ஆகிய இருவருக்கும் செக் வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.